சொல்லுங்க சாமி, மீனத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சி 2026 எப்படி இருக்க போகுது?
ஊருக்கு வாழ்ந்துட்டு தாம் பாவியா போயிடுவாங்க. வெகுளியா இருந்து ஏமாந்தது அதிகம். இந்த ஏழரை சனி தான் அவங்க வாழ்க்கைக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது, பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது, பெரிய திருப்பத்தை கொடுக்க போகுது, பெரிய புகழை கடவுள் புண்ணியத்துல தரப்போறார். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியே வந்தாலும் ராசியை குரு பார்க்கறதுனால ஒரு கண்டிப்பா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு மீனராசிக்கு மார்ச் 6க்கு பிறகு கிடைக்கும்.
இவர்களுக்கான வழிபாடு.
மீனராசிக்காரர்கள் வந்து
குருஜி மகாவிஷ்ணுவுடன் மகா சிவராத்திரி 2026 பிப்ரவரி 15 மாலை 7 மணிக்கு சிவனின் அருளை பெறும் அரிய வாய்ப்பு ஜூம் மூலமாக ஆன்லைனில் நடைபெறும். இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சார்.
தொடர்ச்சியா 1 மணிக்கு மீனத்துக்கு வந்துட்டோம். 1 மணி கூட இல்லை, 1:30 ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
2 மணி.
2 மணி ஆயிடுச்சு, மீனத்துக்கு வந்தாச்சு. சொல்லுங்க சாமி, மீனத்துக்கு வாக்கிய பஞ்சாங்கத்தின் படி சனி பெயர்ச்சி 2026 எப்படி இருக்க போகுது?
ஸோ சனிப்பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருந்த ராசிக்காரர்கள்ல மீனராசிக்காரர்களும் முதன்மையானவர்கள் சார். ஏன்னா மீனராசிக்காரர்கள் வந்து இந்த 3 வருஷ வாழ்க்கையை நம்ம திருப்பி பார்த்தோம்னா சொல்ல முடியாத வழி, சொல்ல முடியாத ரணம், சொல்ல முடியாத மன நெருக்கடிகளை அனுபவிச்சாங்க. எல்லாம் இருந்தும் ஒரு துறவு மாதிரி தான் வாழ்ந்திருப்பாங்க. பற்றில்லாத வாழ்க்கை. உண்மையை சொல்லணும்னா பலமுறை சொல்லியிருப்பேன், எதிர்நீச்சல் போட்டு வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ராசி மீனராசி. ஊருக்கு வாழ்ந்துட்டு தாம் பாவியா போயிடுவாங்க. ஏன்னா மீன் வந்து வெளுத்ததெல்லாம் பாலு நம்பி வெகுளியா இருந்து ஏமாந்தது அதிகம். ஏழரை சனி நிறைய அனுபவத்தை கொடுத்தது. இந்த 3 வருஷன்றதை விட கிட்டத்தட்ட ஒரு 4 வருட வாழ்க்கை என்பது நிறைய சவால்களை கொடுத்தது. ஏன் 4 வருஷத்தை சேர்த்து சொல்றேன்னா, 2ல ராகு இருந்த காலகட்டத்தில இருந்தே சேர்த்து வச்சுக்கலாம். ஸோ அது ஒரு 3 வருஷம் ஏழரை சனி ஆரம்பிச்சும் கரெக்டாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் 3 வருஷம் தொட போகுதுங்க இந்த சனி. இது ஆரம்பிச்சதுல இருந்து மீனராசிக்காரர்கள் ஒரு வரியில சொல்லணும்னா, நீங்க பொண்ணை இழக்கிறீங்களா அல்லது பொருளை இழக்கிறீங்களா அல்லது உயிரை இழக்கிறியான்னு தான் நேரம் கேட்டுச்சு. ஒண்ணு தேவையில்லாத பொருள் செலவு, அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பண வரையும், அப்படி இல்லைன்னா குடும்பத்துல ஏதாவது ஒரு சில கர்மகாரியம் பண்ணணும், அப்படி இல்லைன்னா உடல் ரீதியா மன ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துரும். இப்போ மீனம் என்பது பெருசா எதையும் எதிர்பார்த்தது இல்லை சார். நிம்மதி இருந்துட்டா போதும், அமைதி இருந்துட்டா போதும், சந்தோஷம் இருந்துட்டா போதும் தான் வாழ்க்கையில என்னைக்குமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கடவுள் இதை கொடுத்தாரான்னா சத்தியமா இல்லை. அந்த 3 வருஷம்லாம் ஒரு மிக கடுமையான நேரம் உங்களுக்கு. ஆனா இப்ப பல மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பதட்டம் உண்டு. ஜென்ம சனி வரப்போதே, ஜென்ம சனி நம்மளை ஏதாவது பண்ணிடுமா, ஏற்கனவே சிரசனியே நமக்கு சனி சொந்த வீட்டுல இருக்கும் போதே பல தடைகளை சிக்கல்களை கொடுத்தது, உடம்புலே வராரே அப்படின்லாம் பயம் இருக்கும் சார். தயவு கூர்ந்து அந்த பயமே மீனராசிக்கு தேவையில்லை. அதுக்கு முதல் காரணம் ராசிநாதனான குரு பகவான் சனி வந்து அப்படியே 2 மாசத்துல உச்சமடைஞ்சிடுறார். 5ல உச்சமடையக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து தன்னுடைய அற்புதமான 9வது பார்வையா தன்னுடைய சொந்த ராசியை பார்க்கிறாருங்க.
ராசியை குரு பார்க்கறதுன்றது ஒரு மிகச்சிறந்த பொற்காலம்னு சொல்லுவோம் மீனராசிக்கு. இந்த ஏழரை சனிக்கு பிறகு மீனராசிக்காரருடைய வாழ்க்கை இந்த சனி அவர்களை வளர்க்கும் சார். இதை மீனராசி உறவுகள் வந்து பயப்படவே வேணாம். இந்த ஏழரை சனி தான் அவங்க வாழ்க்கைக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்க போது, பெரிய மாற்றத்தை கொடுக்க போது, பெரிய திருப்பத்தை கொடுக்க போது, பெரிய புகழை கடவுள் புண்ணியத்துல தரப்போறார். குறிப்பா இந்த லாஸ்ட் 3 வருஷத்துல மீனராசிக்காரர்கள் பட்ட வலிக்கெல்லாம் மருந்தை நிச்சயம் கடவுள் தருவார். ஏன்னா குரு நேரடியா பாத்துறாருங்க மீனத்தை. உச்ச வீட்டை சொந்த வீட்டை குரு பார்க்கும் பட்சத்தில் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய மனத்தெளிவு வரும் சார். நிறைய குழப்பத்திலே இருக்காங்க, இது சரியா அது சரியா, இது பண்ணலாமா அது பண்ணலாமா நினைச்சிருப்பாங்க சார். கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3 வருஷமா நிறைய முயற்சி எடுத்து தடைகளை சந்திச்சதும் மீனராசி தான். கை கட்டினது வாய் கட்டல சார். இதோ முடிஞ்சது, இதோ முடிஞ்சது, இதோ நடந்தது, இதோ நடந்ததுலாம் நிறைய நினைச்சாங்க சார். ஆனா எதுவுமே நடக்கல. உண்மையை சொல்லணும்னா பாக்குறவங்களுக்கு அவனுக்கு என்ன குறை, ஜம்முன்னு வராயா ஜம்முன்னு போறான்னு தான் பேசுவான். ஆனா அந்த மீனராசிக்காரர்கள் பட்ட வலி, அவங்க மனசுல பட்ட சித்திரவதை இன்னைக்கும் சொல்லி அடறதுக்கு ஆள் இருந்துச்சுன்னா ஓன்னு கத்துவாங்க சார். அப்படி அவ்வளோ வலி அனுபவிச்சாங்க. ஆனா அந்த சித்திரவதைகள் எல்லாமே மாறுது சார். ஆண்டவ புண்ணியத்துல 5ல குரு வராரு. அந்த 5ல வரக்கூடிய குரு ராசியை பார்க்கும் பொழுது உடல் தெளிவு மனத்தெளிவு கிடைக்கும் சார். புதிய முயற்சிகள் கைகூடும் சார். புதிய புதிய வாய்ப்புகள் உருவாகும். அவங்களே நினைச்சு பார்த்திராத திருப்பங்கள்லாம் இந்த மார்ச் 6க்கு பிறகு சத்தியமாக நடக்கும்.
ம்
அதுல குறிப்பா குடும்ப உறவுகளை தொலைச்சு குடும்பத்துக்குள்ளே சிக்கல், பிரச்சனை, போராட்டம்னு வாழ்ந்துட்டு இருந்த மீனராசிக்கெல்லாம் குடும்பத்துல நிம்மதி, அமைதி, சந்தோஷம், தெளிவு ஏற்படும். குறிப்பா தனம், பண ரீதியான விஷயங்கள்ல மாட்டிக்கிட்டு பணத்தட்டுப்பாடுகளை அனுபவிச்சுட்டு பணத்துக்கு தேவையில்லாத இடர்களை சந்திச்ச மீனராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுள் அருளோடு ஒரு பெரிய மாற்றத்தை தரும். எதனாலன்னா விருச்சிக ராசியை குரு பார்க்கிறாருங்க உச்சம் அடைஞ்சு. ராசிநாதன் செவ்வா, மேஷமும் செவ்வாய்க்கு அதிபதி தான். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது பணம் சார்ந்த விஷயத்துல இருந்த தட்டுப்பாடுகள் இருக்கும். இன்னைக்கும் சம்பாதிப்போம் சார், 5ம் பத்தல, 50ம் பத்தல, 5 லட்சம் பத்தல, வர்றது 10 ரூபா செலவு 12 ரூபா, அந்த 12 ரூபா வந்து நல்லது பண்ணலான்னு பார்த்தா தேவையில்லாத செலவுக்கு தான் பண்ண அப்படின்னு தான் புலம்பி இருப்பாங்க மீனராசி. ஆனா அந்த விஷயங்கள்ல இருக்க சிக்கல்கள் எல்லாம் சரியாகும் சார். மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியே வந்தாலும் ராசியை குரு பார்க்கறதுனால ஒரு புது தன்னம்பிக்கை, புது தைரியம், புதுவிதமான தெம்பு, ஒரு புதிய எழுச்சி அவர்களுக்கு மார்ச் 6க்கு பிறகு இருக்க போகிறது. மூன்றாவது நபர்களால் மீனராசிக்காரர்களுக்கு புதிய ஆதாயம் கிடைக்கும். வேற்று மொழி பேசக்கூடியவர்களாலும் வேற்று மதத்தை சார்ந்தவர்களாலும் அல்லது வேறு மாநிலம் வேறு நாடுகளில் வசிப்பவர்களாலும் இவர்களுக்கு ஒரு ஆதாயம் உண்டு சார்.
ம் ம்
அதே மாதிரி விலகியவர்கள் எல்லாம் விரும்பி வருவார்கள், பிரிந்தவர்கள் எல்லாரும் ஒன்று சேருவாங்க. அண்ணன் தம்பியா இருக்கட்டும், சொந்த பந்தமா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அல்லது நான் தான் சார் இவனை வளர்த்தேன் கடைசியில் எனக்கே வந்து துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்க மனசுல வழிகள் இருந்தாலும் அவர்கள் உங்களை அங்கீகரிப்பார்கள், அவர்கள் உங்களை கொண்டாடக்கூடிய நாளும் வரப்போகுது. அப்ப நம்மளை வெறுத்தவங்கெல்லாம் நம்மளை விரும்பி வந்து சேர போறாங்க சார். அதே மாதிரி ரொம்ப முக்கியமா 4ஆம் இடத்துல குரு இருந்ததுல இருந்து ராட்டின சுத்தனம் பாம்பு மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் போனதுன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்ப வனவாசம் போயிடலாமான்லாம் இந்த ஒரு வருஷம் மீனராசி நினைச்சிருக்குங்க. இடம் மாறலாம், ஊர் மாறலாம், எல்லை மாறலாம், வீடு மாறலாமான்லாம் தோணும். இல்ல சொந்த வீட்டிலேயே நான் படுத்திருந்தாலும் கூட சூனிய பூமி மாதிரி வாழ்ந்திருப்பாங்க. பல பேர் குடும்பத்தை பிரிஞ்சிருப்பாங்க சார். பல பேர் வீடு ஒரு பக்கம், புள்ள ஒரு பக்கம், பொண்டாட்டி ஒரு பக்கம், குழந்தை ஒரு பக்கம் இருந்திருக்காங்க. ஒரு இடத்துல போய் இருக்க முடியாது சார். வீட்டுக்குள்ளே போனா கூட நிம்மதியா இருந்தா இல்லாத காலங்கள் 2 வருஷமாவே நடந்தது. ஏன்னா 3ல குரு மறைஞ்சிருந்தது, 4ல குரு வந்தும் ஓட்டமா தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ம்
ஆனா அந்த ஜூனுக்கு பிறகு ஸ்டேபிளா ஒரு இடத்துல செட்டில்ட் ஆவாங்க சார். 5ல குரு வரார். 5ல குரு வரக்கூடிய காலம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு மண் வாங்கக்கூடிய யோகம் உண்டு, வீடு கட்டுற அமைப்புகள் இருக்கு, வீடு வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு, சுபகாரியங்கள் செய்யக்கூடிய பிராப்தம் கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி வண்டி வாகனம் ஏதாவது நான் வாங்கணும்னு விருப்பப்படுறேன்னா கண்டிப்பா அந்த பாக்கியத்தை ஆண்டவன் ஏற்படுத்தி தருவான். நிச்சயம் ஒரு திடீர் புகழ், ஒரு திடீர் திருப்பம், ஒரு திடீர் வளர்ச்சி, ஒரு திடீர் மாற்றம் அவர்களுக்கு 100% உண்டு. அதுக்கு காரணம் பஞ்சமஸ்தானத்துல ஒரு அற்புதமான இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு உச்சம் அடைகிறார் சார். நிறைய மீனராசிக்காரர்கள் இந்த 5 வருஷத்துல நிறைய வருத்தப்பட்டிருப்பாங்க சார். நான் நல்லது செய்யறேன், யாரும் கெடுதல் பண்றதில்ல, எல்லாத்துக்கும் கொடுத்து உதவி பண்றேன், நான் நிறைய புண்ணியம் தானே பண்ணேன், கடைசியில கடவுள் எனக்கு ஏன் அவ்வளவு சோதனையை கொடுக்குது, என் பிள்ளைங்க ஏன் கஷ்டப்படுது, என் பொண்டாட்டி ஏன் கஷ்டப்படுது, அல்லது எனக்குள்ள ஏன் இவ்வளவு வழி, நான் அவ்வளவு தூரம் ஆத்மார்த்தமா இருக்கனே அப்படின்லாம் புலம்பிட்டே இருந்திருப்பாங்க சார். ஆனா இந்த பஞ்சமஸ்தானத்துல உச்சமடைகிற குரு சத்தியமாக அவர்கள் செய்த நல்ல பலன்களுக்கு 100 மடங்கு பலன் தருவார் சார். இந்த 12 மாசம் என்பது எந்த அளவுக்கு அவர்கள் நல்ல வினைகளை விதைத்தார்களோ அதை கண்டிப்பா அறுவடை பண்ணுவாங்க. அவங்க சந்தோஷப்படுற அளவுக்கு நிச்சயம் நடக்கும்.
நிச்சயமா சாமி, நிச்சயம் நிச்சயமா சாமி. ஒரு பேஸ்மெண்ட் போட்டு கொடுத்தா கூட பிடிச்சிக்கலாம் சாமி. பேஸ்மெண்ட்டே இல்லாமல் தவிக்கிறதான பெரிய விஷயம்.
அதுதான் சார் உண்மை. அவர்கள் நிலை குலைந்து இருந்தாங்க சார். இன்னைக்கும் பேஸ்மெண்ட் இருக்கு சார், இல்லாம இல்லை சார். இருக்கிற பேஸ்மெண்ட் இருக்குதுன்னே உணர முடியாத அளவுக்கு இருந்தாங்க.
ம் ம்
எல்லாம் இருக்கு சார், இன்னைக்கு இல்லாம இல்லை சார். அவங்க ராஜா தான் இன்னைக்கும். எல்லாம் இருந்தும் கூட தன்னோட பலமே அவங்களுக்கு தெரியாம இருந்ததுன்னு தான் நான் சொல்றேன். ஸோ அப்ப அஞ்சுல குரு உச்சமடையும் பொழுது தாயாரு தன்னால என்னெல்லாம் பண்ண முடியும் அப்படின்றதெல்லாம் அவங்க உணர போறாங்க. அது ஜூனுக்கு பிறகு அதிரடியான பல திருப்பங்களும் மாற்றங்களும் மீனராசிக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னே நான் சொல்லுவேன். அது தானா நடக்கும். பகலவனுக்கு கண்ட பனி விலகிற மாதிரி இன்று அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய இருள் அத்தனையும் விலகக்கூடியதாக இருக்கும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர்கள் செய்த தானம், தர்மம், புண்ணியம், அவங்க பண்ண வழிபாடு, ஏத்தன விளக்கு, கொளுத்திய சூடம் அத்தனைக்கும் கடவுளே நின்று அவர்களுடன் பேசுவார். கடவுள் பெரிய பிராப்தத்தை ஏற்படுத்துவார். ரொம்ப முக்கியமா புத்தர ஸ்தானத்துல புத்தர ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத்தர காரகன் குரு உச்சமடைகிறார் சார். பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரான பீரியட் சார். மீனராசியிலிருந்து குழந்தைங்களை நினைச்சு நிறைய வருத்தப்பட்டாங்க பேரண்ட்ஸ். அந்த வழிகள் எல்லாமே சரியாகும் சார். நீங்க பார்த்துட்டு இருக்க பெரியவங்க மீனராசியா இருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்கு கல்யாணம் நடக்கலையா கல்யாணம் ஆகும் சார். வேலை கிடைக்கலையா வேலை கிடைக்கும். பிள்ளைங்க சின்ன பிள்ளையா இருந்த உடம்பு சரியில்லையா சரியாகும் சார். படிப்பு மந்தமா இருக்க நல்லா படிப்பாங்க சார். பிள்ளைங்களுக்கு நல்ல அனுகூலம் வரும். தகப்பனும் பிள்ளை தாய் பிள்ளைங்க பிரிஞ்சு வாழ்ந்திருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். அவங்களுக்கு நல்ல நல்ல மாற்றங்கள் வரும். பிள்ளைகளால் பெற்றோர்களுக்கு புகழும் பேரும் வரக்கூடிய அனுகூலம் இருக்கு. ஆறுல கேது இருக்கும் பொழுது கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் மீனராசி பார்த்துக்கணும் சார். ஹெல்த்துன்னா அதீத சிந்தனை, அதீத யோசனை இருக்கக்கூடாது சார். அது மட்டும்தான் சார் அவங்களுக்கு பிரச்சனையே. தன்னைத்தானே வருத்திப்பாங்க, வேற எந்த தொல்லையும் இல்லை சார். தன்னைத்தானே வருத்திப்பாங்க. இதுதான் அவங்க பிரச்சனைன்னு தெரியும் சார். ஆனா மீண்டு வர முடியாது சார்.
இதனாலதான் எனக்கு இந்த உடம்பு பிரச்சனைன்னு தெரியும் சார். ஆனால் அதை அவங்களால சரி பண்ணிக்க முடியாது. தயவு கூர்ந்து அதில் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். 6ஆம் இடத்தில் கேது இருந்துச்சுன்னா மன அழுத்தம், மனப்பதட்டம், மன சஞ்சலம், ஆன்சைட்டி, டெப்ரெஷன், ட்ரௌமா வரும் சார். இல்லாத நோயெல்லாம் இருக்கிற மாதிரி கற்பனை பண்ணிப்பாங்க, இல்லாத விஷயங்கள்லாம் உருவாகும். 6ல கேது இருந்தால் எலும்பு நரம்பு சம்பந்தமான பாதிப்புகள் வரும் சார். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வண்டியில் போகும்பொழுது ரோடு கிராஸ் பண்ணுறது, படிக்கட்டில் ஏறுறது கூட ஜாக்கிரதையாக தான் போகணும். நல்லா நடந்து போனாலும் கால் இடரும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
ஆல்ரெடி காலில் அடிபட்ட மீனராசிக்காரவங்க நிறைய பேர் இருப்பாங்க பாருங்க, கீழே கமெண்ட்ஸில் போடுவாங்க பாருங்க.
உண்மை சார். அதனால தான் அந்த வார்த்தையே வந்துருச்சுங்க, கால் இடரும்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். அதில் மட்டும் கொஞ்சம் அவங்க கவனமாக இருக்கணும் சார். அதே மாதிரி கடன் வாங்குறது கொடுக்கறதுல கவனம் சார். 6ஆம் இடம் நிறைய எதிரிகளை உருவாக்கும் சார். நல்லவங்க நினைச்சு செய்வாங்க சார், கடைசியில் அவங்க தான் சார் ஆப்போசிட்டாக இருப்பாங்க. இவங்க தான் நல்லவங்க நினைப்போம், கடைசியில் அவனே நல்லதாக பேசின்னு போய் டேப் ரெக்கார்டு பண்ணி இன்னொருத்தன் நம்மளை தப்பாக பேசுவான், அவன் வெகுளியாக பேசிடுவான். அதெல்லாம் கொஞ்சம் மீனராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். 6ஆம் இடம் என்பது மறைமுக எதிர்ப்புகளை உருவாக்கும். போட்டி பொறாமை கண்டிப்பாக இருக்கும். அந்த மீனத்துக்கே உரியது தான். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லாம் போட்டியாக இருப்பான், பொறாமையாக இருப்பான். அதில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். யாரோட பேசினாலும் பழகினாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மூன்றாவது நபர்களை நம்பி முடிவு பொறுப்புகளை ஒப்படைக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ல கேது இருக்கிறதுன்றது கொஞ்சம் சத்துரு வலுக்கக்கூடிய காலமாக இருக்கும். பட் இருந்தாலும் எத்தகைய எதிரியையும் வல்லக்கூடிய அடிப்படையில் குரு உச்சம் அடைகிறார். இருந்தாலும் எதுக்கு அவனுக்கு இடம் கொடுப்பானே அப்படின்ற மாதிரி கொஞ்சம் நம்ம நிதானமாக இருக்கணுன்றது என்னுடைய அன்பு வேண்டுகோள். ரொம்ப முக்கியமானது திருமண வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பத்தை தரும் சார். கடந்த ஒரு 3 வருஷமா ஃபேமிலியில நிறைய டெப்ரெஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, நிறைய டிவோர்ஸ் வரைக்கெல்லாம் கூட வார்த்தையை விட்டுருப்பாங்க சார். வாழ்றதுக்கு விவாகரத்து வாங்கிக்கலாம், அல்லது நீ எதுக்கு வேற யாரா இருந்தாலும் வேற இந்த பார்த்துட்டு இருக்கவங்க வேற யாரா இருந்தாலும் தாலியை கட்டி மூஞ்சில் அடிச்சுட்டு போயிருப்பாங்க, அல்லது கணவன் மனைவி விட்டு வெளியில வந்திருப்பான். அப்படி இல்லைன்னா புருஷன் முண்டாட்டியே இருந்தாலும் சண்டை சச்சரவு, சின்ன பிள்ளைங்க மாதிரி சண்டை போட்டுக்கிட்டுலாம் இருந்திருப்பாங்க. நிறைய திருமண வாழ்க்கையில இருந்தவர்கள்லாம் விவாகரத்து வரைக்கும் கூட போயிருப்பாங்க சார். காதலர்களா இருந்த மீனராசிக்காரர்கள்லாம் கருத்து வேறுபாடு, கண்டிப்பா ஒரு லவ் ஃபெயிலியர் இந்த 3 வருஷத்துல நடந்திருக்கும் அவங்களுக்கு. அல்லது ரிலேஷன்ஷிப்லயாவது பிரேக்கப் பார்த்துருப்பாங்க சார். தகாத உறவுகளுக்குள்ள போய் சிக்கிக்கிட்டு கஷ்டப்பட்ட மீனராசியும் கண்டிப்பாக இருந்திருப்பார்கள் இந்த 3 வருஷத்துல. ஏன்னா ராகு கேது வந்து சரியில்லாத இடத்துல இருந்துச்சு. பட் போன ஏப்ரல்ல இருந்து அது விலகிடுச்சு. அப்போ இல்லற வாழ்க்கையில இருந்த பிரச்சனை சரியாகும் சார். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமண வயசுல இருந்து கல்யாணம் வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், லாஸ்ட் 3-4 வருஷமா அமையலன்றவங்களுக்கெல்லாம் ஜூனுக்கு பிறகு கல்யாணம் தானா நடந்துரும். இந்த குரு பெயர்ச்சி ஆச்சு, உச்சத்துல குரு வரும்போது கண்டிப்பா அவர்களுக்கு திருமண சோபிராப்தம் கூடி வரும். பிரிந்த காதலர்கள் ஒன்று சேருவார்கள். ஸோ அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு மரண பயம் போகும் சார். நிறைய பயப்பட்டுட்டே இருந்தாங்க போன 3 வருஷம்லாம். இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, நம்ம போயிட்டா இப்படி நடந்துருமா, அப்படி ஆயிடுமாலாம் பயந்துட்டு இருந்தாங்க. பட் அந்த வழிகள் போகும், மரண பயம் போகும், ஃபோபியாலாம் போயிடும் அவங்களுக்கு. அதே மாதிரி கொடுத்த கடன் திருப்பி வரும், வாங்கின கடனை அடைப்பாங்க சார். இந்த ஏழரை சனியில கண்டிப்பா ஒரு ரூபாயாவது கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழலை மீனராசிக்காரர்கள் சந்தித்திருப்பார்கள். அது சுப கடனாக இனி வரக்கூடிய காலம் மாறுபடும். வாங்கின கடனை கண்டிப்பா ஈஸியா செட்டில் பண்றதுக்குரிய வாய்ப்பெல்லாம் ஜூனுக்கு அப்புறம் கடவுள் டக்கு டக்கு டக்குன்னு நடத்தி கொடுப்பார். ரொம்ப முக்கியமானது 9ஆம் இடத்தை குரு பார்க்கறாருங்க. 9 குரு பார்க்கறதுன்றது ரொம்பவே விசேஷமான இடம். பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். கண்டிப்பா ஒரு திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பண வரவு மீனராசிக்கு மார்ச் 6க்கு பிறகு கிடைக்க போகுது. அதுலேயும் குறிப்பா ஜூனுக்கு அப்புறம் இன்னும் பீக்ல இருக்கும் சார்.
நிச்சயமா சார். சூப்பர் சாமி, சூப்பர்.
அவங்க எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும் சார், எதிர்பார்க்காத ஒரு திருப்பம் கிடைக்கும் சார். அது இதுதான் சொல்லி இன்ஸ்ட்ரிக்ட் பண்ணி நாம் ஆசை வார்த்தை காட்ட விருப்பப்படலை. அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அது சத்தியமாக அவரிடத்தில் வரும். ஒரு கோல் வச்சிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில, எனக்கு இது நடக்கணும்னு நினைப்பாங்க.
அருமை சார்,
ஸோ பியாண்ட் the logic அவங்க நினைக்கிறது நடக்கும். அதுதான் அதிர்ஷ்டம் நம்ம சொல்லுவோம்.
அருமை.
எதிர்பார்க்காத நேரத்துல 100 ரூபா இருக்குது, 1000 ரூபாய்க்கு வாங்கணும்னு விருப்பப்படும் போது யாரோ ஒருத்தவங்க கிஃப்ட் கொடுப்பாங்க, அதை ஸ்பான்சர் பண்ணுவாங்க. நம்மள நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அந்த மாதிரியான நிகழ்வு அவருடைய வாழ்க்கை பயணத்துல அவங்க என்ன லட்சியத்தோட ஓடுறாங்களோ கண்டிப்பா அந்த லட்சியத்தை அடைவதற்குரிய ஒரு உதவி கிடைக்கும் சார். அதுதான் அதிர்ஷ்டமா சொல்றேன்.
நிச்சயமா நிச்சயமா. இப்பயே ஒரு 40% பேருக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கும். எலக்ட்ரானிக் குட்ஸ் ஏதாவது ஒன்று கிஃப்ட் வந்திருக்கும்.
கண்டிப்பா சார், நிச்சயமா. அது எலக்ட்ரானிக் கூட்ஸ்ல தொடங்கி அவங்களுடைய தொழில் ரீதியாகவோ வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கிறதுக்கோ கண்டிப்பா ஏதாவது ஒரு லிஃப்ட், ஒரு கைடன்ஸ் கண்டிப்பா கடவுள் கொடுத்துருப்பாங்க சார். அது நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி மீனராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடம் 10 குடைய குரு உச்சம் அடைகிறார் சார். ரொம்பவே பீக்கான பீரியட் இந்த பீரியட். பட்டம், பதவி, பேர், புகழ் சத்தியம் கிடைக்கும். பட்டத்தை இழந்தவங்க, பதவியை இழந்தவங்க, பேரை இழந்தவங்க, புகழை இழந்தவங்களுக்கெல்லாம் திரும்ப பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைத்தே தீரும். மார்ச் 6க்கு பிறகு ஒரு புதிய பொறுப்பு, புதிய பதவி, புதிய புகழ் அவர்களை அலங்கரிக்கும் சார். ஏற்கனவே நான் வேலையில இருந்தேன், தூக்கிட்டாங்க, அல்லது பொறுப்புல இருந்தேன் விமர்சனம் பண்ணாங்க, அல்லது வேற ஒரு வேலையை நான் செஞ்சுட்டு இருந்தாலும் உயர் அதிகாரிகளோட அழுத்தம் எனக்குள்ள இருந்துச்சு, அல்லது நான் கஷ்டப்பட்டு கிரவுண்ட்ல வேலை செய்யறேன், யார் பேர் கிரெடிட் வாங்கிட்டு போயிடுறாங்கன்ற கஷ்டங்கள்லாம் மாறும். டிரான்ஸ்ஃபரோ ப்ரமோஷனோ வேற ஏதாவது ஹைப்போ உங்களுக்கு வேணும்னா எதை வேணாலும் செய்யலாம். ஏன் மீனராசியில பிறந்த அரசியல் தலைவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல காலம் பிறக்க போகுதுன்னு நான் சொல்லுவேன். ஸோ அதுவும் பெரிய மாற்றத்தை தரும். அதே மாதிரி லாபத்தை குரு நேரடியாக உச்சமான குரு பார்க்குறாருங்க சார். பொருளாதாரத்துல கண்டிப்பா முன்னேற்றம் உண்டு. ஜூன் வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டடியா போகணும். ஜூனுக்கு பிறகு அவர்கள் பொருளாதார ரீதியா பெரிய முன்னேற்ற பலன்களை பார்ப்பார்கள். கை நிறைய வச்சு காசு செலவு பண்ணுவாங்க சார். அவங்களுக்கு கோடி கிடைக்குன்னு நான் சொல்றதை விட தேவைக்கு பணம் கடவுள் புண்ணியத்துல இருக்கும். 10 பேத்துக்கு கொடுப்பாங்க. மீனத்துக்கு ஒரு குணம் உண்டு சார். பாக்கெட்ல இருந்துட்டா எல்லாருக்கும் செஞ்சுனே இருக்கணும்னு நினைப்பாங்க. அது அந்த பீரியட் அவங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல வரக்கூடியதா இருக்க போகுது. தெய்வத்தினுடைய அருளோடு அவர்கள் நிறைய விஷயங்களை செய்வாங்க. குறிப்பா 12ல ராகு சார், நிறைய பயணம் அமையும் அவங்களுக்கு. இந்த சனி கொஞ்சம் விலகிட்டாலே நிறைய டிராவல் பண்ணுவாங்க சார். வெளிநாட்டு கனவுல இருந்த மீனராசிக்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு வருவாங்க. என்னப்பா பக்கத்தூருக்கு போற மாதிரி போயிட்டு வரியான்னு கேட்கற அளவுக்கான சூழல் வரும் சார். வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பிராப்தம் கடவுள் புண்ணியத்துல கிடைக்கும். வேற நாடுகளுக்கு மாறணும், அந்த பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் பாசிட்டிவா இந்த பீரியட்ல ஜூனுக்கு பிறகு அவங்க அப்ளை பண்ணா கண்டிப்பா கிடைக்கக்கூடியதா இருக்கும். 12ல ராகு கேது எப்பொழுது சஞ்சாரத்துல இருந்தாலும் தெய்வ வழிபாடு நிறைய பலன் தரும் சார். சாமியை பேசுவாங்க, கடவுளோட பேசுவாங்க, கடவுளோட அனுகிரகங்கள் உருவாகும். சண்டை போடுவாங்க இந்த பீரியட்ல மீனராசிலாம். அது உரிமையோட கூப்பிடுவாங்க, உரிமையோட பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான பிராப்தங்கள் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி சாமியை கும்பிட்டு இந்த 2.5 வருஷம் என்னடா இது கடவுள் நமக்கு சோதிச்சதே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த காலங்கள்லாம் மாறும் சார். 5வது இடத்துல குரு, அதான் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஒரு குலதெய்வத்துக்குரிய அம்சத்தோடு இருக்கும் பட்சத்துல நிறைய பேர்த்துக்கு குலதெய்வத்தோட அருளே கிடைக்கும் சார். இஷ்ட தெய்வத்தோட அருள் கிடைக்கும். விரும்பின எல்லா விஷயங்களும் கைகூடி வரும் சார். ஜூன் வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுல மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்தா போதும்.
ம்.
மற்ற விஷயங்கள் எல்லாம் கடவுள் புண்ணியத்தில் நடக்கும். 1000 ஆறுதலை சொன்னாலும் ஜென்ம சனி வரும் காலகட்டம் என்பது கொஞ்சம் உடல் ரீதியா மன ரீதியா கவனமா இருக்கணும். வெளிப்படையா சொல்லணும்னா உடம்பு ஒரு விஷயம் பாதிக்கும்னு அவங்க மனசு சொல்லுச்சுன்னா அதை செய்ய வேணாம் சார். மனசு ஒரு விஷயத்துல கெட்டு போயிடும்னு அவங்க நினைச்சாங்கன்னா அதையும் செய்யக்கூடாது. ஒரே வரியில சொல்லணும்னா தான் மனசாட்சிக்கு தப்புன்னு நினைக்கிற விஷயத்த மீனராசி செய்யாம இருந்தா போதும். இந்த ஜென்ம சனி அவங்களை ஒன்றும் பண்ணாது.
சூப்பர்,
மனசாட்சிக்கு தப்புன்னு நினைக்கிறத அவங்க செஞ்சுட்டா அது கொடுக்குற அடியை மறக்க முடியாது. அதில் மட்டும் கொஞ்சம் அவங்க கவனமா இருக்கணும்.
அருமை சார், அருமை. அதே போல இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு நல்ல குரு, வாழ்வுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாங்களா?
நிச்சயமா அமைஞ்சே தீர்வாங்க சார். ஏன்னா ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய கிரகம் அஞ்சுல இருக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு நல்ல குரு அமைவார்கள். ஸோ இவங்களே குருவாக பல பேருக்கு மாறக்கூடிய பிராப்தமும் கிடைக்கும் சார்.
அருமை அருமை சாமி, அருமை.
நல்லபடியா அந்த பிராப்தம் உண்டு.
மீன ராசியில் இருக்கும் குழந்தைகளின் படிப்பு எப்படி இருக்கும்?
படிப்பு கண்டிப்பா சூப்பரா இருக்க போகுது சார். ராசிநாதன் குரு உச்சமடைகிறதுனால அவருடைய ஜாதகப்படி ஒரு நல்ல ஒரு ஆக்டிவா இருப்பாங்க. இதுக்கு முன்னாடி மந்தமா இருந்த குழந்தைகள்லாம் ரொம்ப ஆக்டிவா இருக்க போறாங்க. இதுக்கு முன்னாடி படிக்காமலே இருந்தான் டக்குன்னு என்னடா அவ்வளவு மார்க் எடுத்துட்டான்னு கேட்கற அளவுக்கெல்லாம் பிள்ளைங்க நல்லபடியா படிக்க போறாங்க. அதே மாதிரி எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதணும்னா தாராளமா அப்ளை பண்ணலாம் சார். ஜூனுக்கு பிறகு அவங்களுக்கு குரு பலன் நல்லா வர்றதுனால ஏதாவது போட்டித் தேர்வு எழுதுறவங்கலாம் ஜூனுக்கு பிறகு அப்ளை பண்ணி அவங்க அந்த எக்ஸாம்ஸ் அட்டன் பண்ணா ரொம்ப பீக்ல இருப்பாங்க. விரும்பிய துறையிலலாம் காலேஜில் நல்ல காலேஜில் நல்ல டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு அற்புதமாக சீட் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அவங்க.
அருமை சாமி, அருமை. 60 வயசுக்கு மேலே இருக்க உறவுகள் நம்ம நிகழ்ச்சியை பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எப்படி இருக்க போகுது சனி பயிற்சி?
60 வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் ஒன்றே ஒன்று தான் சார். 6ல கேது ஜென்மசனியாக வர்றதுனால அதீத யோசனை வேணாம், அதீத மனக்குழப்பம் வேணாம், அதீத மனசஞ்சலம் வேணாம். Just go with flow. அது ஒன்றே ஒன்று தான் உங்களுக்கு நான் அட்வைஸாக சொல்லணுன்றதுல எல்லாம் வயசில் பெரியவங்க, உங்களுக்கே தெரியும் எந்தெந்த விஷயத்தெல்லாம் யோசிக்கணும் எதை யோசிக்கக்கூடாதுன்றதுல மட்டும் அவங்க கொஞ்சம் பக்குவமாக இருந்தால் போதும். மீனராசி எமோஷ்னலாக உடஞ்சி போயிடுவாங்க சார். சின்ன விஷயத்தெல்லாம் பெருசாக நினைப்பாங்க, சின்ன சின்ன விஷயம்லாம் ரொம்ப ட்ரிகர் பண்ணும், சின்ன விஷயத்தெல்லாம் போட்டு போட்டு யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது ஒன்றை மட்டும் அவங்க தவிர்த்துட்டாலே போதும், கடவுள் புண்ணியத்தில் நல்லா இருப்பாங்க. எலும்பு கை கால் குடைச்சல்லாம் இப்பப்போ இருக்குந்தான், மனப்பதட்டம் இருக்கும், வேணாம். ஆனால் பயப்படாதீங்க, ஒன்றுமே இல்லை. உடம்புக்கு இதாயிடுமோ அதாயிடுமோ இப்படி நடந்தமோ பயம் இருக்கும் சார். தூக்கம் வராது, படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும், பதட்டமாக இருக்கும், குழப்பமா இருப்பாங்க. 6ல கேது இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். பயப்படாதீங்க, உடம்புக்கு ஒண்ணுமே இல்லை, மனசை மட்டும் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டா போதும்.
நிச்சயமா சாமி. இவர்களுக்கான வழிபாடு
மீனராசிக்காரர்கள் வந்து சிவபெருமானுடைய வழிபாடு அவர்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்கும். ராசிநாதன் குருவாக இருக்கிறதுனாலும் குரு உச்சம் பெற்று சனி பகவான் ஜென்ம சனியா வர்றதுனால எம்பெருமான் சிவபெருமான் கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போனா போதும் சார். சனிக்கிழமை அன்னைக்கு உங்களால முடிஞ்ச ஒரு பொடி வில்வத்தை வாங்கிட்டு போயிட்டு அந்த எம்பெருமானுக்கு கொடுத்து இவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணி நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு 2 அகல் விளக்குகளை ஏற்றி வச்சு முடிஞ்ச வரைக்கும் தன்னால முடிஞ்சதா ஒரு பிரசாதம் மாதிரி ஒரு சாக்லேட்ல தொடங்கி பிஸ்கட்ல இருந்து ஒரு சுண்டல்ல இருந்து என்ன வேணா செய்யலாம் சார். அது படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு பேனா வாங்கி கொடுக்கறதுல இருந்து, ஏன்னா அந்த ஜென்ம சனி வரும்பொழுது சனியால் ஏற்படக்கூடிய கர்ம பலன்களை தான் செய்யக்கூடிய புண்ணியத்தால அவங்களால சரி பண்ணிக்க முடியும். தான் வசதிக்கேற்ப தகுதிக்கேற்ப ஃபோர்ஸ் பண்ணி செய்ய வேணாம். ஆத்மார்த்தமா ஒரு பொடி சோறு ஒருத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்தா கூட அது புண்ணியம் தான் சார். அதை மட்டும் அந்த சனிக்கிழமை அன்னைக்கு எம்பெருமானுடைய வழிபாட்டை செஞ்சதுக்கு பிறகு அந்த கோவிலே கூட அவங்க 4 பேர்த்துக்கு செய்யலாம் சார். அப்படி செய்யும் பொழுது சத்தியமாக சனியால் ஏற்படக்கூடிய அத்தனை விளைவுகளும் சரியாகும். அந்த சனி பகவான் இவங்களுக்கு வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை கொடுப்பார்.
அருமை சாமி. கிட்டத்தட்ட ஒரு 2:40 ஆயிடுச்சு, நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம். இப்போ தான் அதோட நிறைவு வந்திருக்கு. அதுக்கு நடுவில் உங்களுக்கு சளினால் வந்த தொந்தரவு, சாப்பிட்ட உணவு டைஜஷன் ஆகாம வாமிட்லாம் எடுத்துட்டு திருப்பியும் கண்டினியூ பண்ணீங்க. அதுக்கு மனசார சொல்கிறேன் சாமி, நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஏன்னா சனிப்பெயர்ச்சியை பற்றின எதிர்பார்ப்பும் புரிதலும் ஸோ மக்களுக்கு ரொம்பவே அவசியமாக தேவைப்பட்டுச்சு. ரொம்ப நாள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் குறிப்பாக நம்ம பக்தி இன்ஃபினிட்டியில் எக்ஸ்க்ளூசிவாக முருகப்பெருமான் முத முதல்ல அந்த சனிப்பெயர்ச்சியை பேச வச்சிருக்கார். கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கு பிறகு சனிப்பெயர்ச்சி வீடியோ நானே பதிவு பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இந்த சனிப்பெயர்ச்சி நம்ம உறவுகள் அத்தனை பேர்த்துக்கும் பெரிய மாற்றம், திருப்பம், சந்தோஷத்தை தரக்கூடிய அற்புதமான பயிற்சியாக அமைந்தே தீரும். யாரும் எதை நினைச்சும் பயப்பட வேணாம். குரு வீட்டுக்கு சனி போறார், சனியை நேரடியாக குரு பகவான் பார்க்கறாரு. ஸோ எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். நல்லா இருப்பாங்க சார். சந்தோஷம் சார், ரொம்ப நன்றி.